அஞ்சிலேயே ஒன்று பெற்றான் அஞ்சிலேயே ஒன்றை தாவி அஞ்சிலேயே ஒன்றாக ஆரியருக்காக ஏகி அஞ்சிலேயே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலேயே ஒன்றை வைத்தான் அவனம்மையை அழித்து காப்பான் ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமிகே தந்திரோம் மாருதி பிரச்சோத்தியார் ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜவாலாயத் தீமிகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மே மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் இந்த மே ஏழாம் தேதி அமாவாசை திதி வருகிறது மே இருபத்தி மூணு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி சந்திர பகவான் ஆட்சி பெரும் வீடு சந்திர பகவான் ரெண்டே கால் நாள் ஒரு ராசியில் பிரயாணம் சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார் இந்த கடக ராசிக்கு இந்த மே மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனையும் வழங்கும் சூப்பராக இருக்குமா சுமாராக இருக்குமா ஏன்னா அஷ்டமத்து சனி வேறு போயிட்டுருக்கு இல்லையா எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும் அதுக்கு காரணம் குரு பதினோராம் இடம் வந்து விட்டார் சூப்பர் ஒன்பதாம் இடத்து அதிபதி பாக்கியாதிபதி பதினோராம் இடம் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு என்னென்ன பாக்கியங்கள்லாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு பகவான் அவருடைய வேலையை அவர் கண்டிப்பாக செய்வார் இப்போ டெஃபினட்டாக இந்த மே மாதம் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த அஷ்டமத்து சனியை கண்டு பயப்பட வேண்டாம் புலர் பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மே மாதம் சில்வர் ஜூப்ளி பொற்காலம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது தொட்டதெல்லாம் தொழமை என்னப்பா நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்களே கில்லி பார்த்துக்கலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக நடக்கும் காரிய அனுகூலம் காரிய வெற்றி இதனால் வரைக்கும் எவ்ளோ முயற்சி பண்ணி இது தோற்று போன காரியங்கள்லாம் இப்போ ஜெயிக்க ஆரம்பிக்கும் ஒன்றுனா உங்கள் பக்கம் வெற்றி திரும்பும் காற்று உங்கள் பக்கம் இப்போ அதனால் குறை ஒன்றும் இல்லை அற்புதமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லணும் பதினோராம் இடத்தில் குரு இருக்கிறதால் ஆனால் இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறேன் இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கலாமா பார்க்கக்கூடாது கோச்சார நிலையில் சனி ரெண்டாம் இடத்தை பார்த்தா வருமான குறைவு ஏற்படும் இந்த கடக லக்கணத்தில் பிறந்தவங்க கடகராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருமான குறைவு ஏற்கனவே வருமானம் இல்லை அஷ்டமதி சனி இப்போ குரு பதினொன்றுக்கு வந்துட்டால் சூப்பராக இருக்கும்னு நம்ம சொல்கிறோம் கடன் காட்சிகள்ிகள் இருக்குமல்ல கடனெல்லாம் அடைய கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவி தவிர மற்ற குடும்ப கிட்டேயும் வீட்டுக்கு வரக்கூடிய கிட்டேயும் நீங்கள் அனுசரித்து போகணும் விட்டு கொடுத்து போகணும் அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல பண வரவு கொடுக்கல் வாங்கல் லேபாதேவியில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இது மட்டும் இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறேன் மற்றபடி மூணில் கேது இருந்து இதனால் வரைக்கும் கெடுத்தார் உங்கள் இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை எடுத்த காரியம் சக்ஸஸ் ஆகலை ஆனால் இப்போவும் அதே கேது அங்கே தான் இருக்கார் எனக்கு குரு பார்வையில் இருக்கார் அப்போ தொட்ட காரியங்கள் தொடங்க போகிறது இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்போ இருக்க போகிறார்கள் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகர்கள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது பத்தில் உட்காந்து சூரியன் முதல் பதினஞ்சு நாள் சனி பார்வையில் இருக்கார அடுத்த பதினஞ்சு நாள் வந்து பதினோராம் இடத்துக்கு அப்போ முதல் பதினஞ்சு நாள் வருமானத்தில் தடை இருக்கும் அடுத்த பதினஞ்சு நாள் வருமானம் அமக்கலமாக இருக்கும் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானங்கள் வரக்கூடிய காலகட்டம் ஏன்னா ரெண்டு குடையவன் பதினொன்று ஒம்பது குடையவன் பதினொன்று அப்போ பதினஞ்சு தேதிக்கு பிறகு உங்களுக்கு லட்சுமி கடாட்சமான ஒரு மாதம் பொருளாதார வரவு என்பது நீங்கள் சிறப்பாக இருக்கும் உங்களை பொறுத்தவரையிலையும் அப்படின்னு சொல்லலாம் இந்த நாலாவடத்து அதிபதி சுக்கரன் நல்ல நிலையில் தான் இருக்கார் வண்டி வாகனங்களை ஒரு சிலர் மாற்றி அமைக்கணும்னு மாற்றி அமைக்கலாம் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரிகள் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் சம்பாத்தியம் கிடைக்கும் சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆடவர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் எல்லோருக்குமே இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் ஏதோ ஒரு நல்லது நடக்கப்போகுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் சனி பார்த்துட்டு இருந்தார் இப்போது சனி பார்த்துட்டுருக்கார் இப்போ நாள் வரைக்கும் பூர்வ புண்ணியம் வலுப்பெறவில்லை நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க சந்தோஷம்னா உங்களுக்கு என்னான்னு கேட்குற அளவுக்கு மன சஞ்சலம் மன சந்தோஷமின்மை அப்படின்னு சொல்லணும் நாள் வரைக்கும் ஆனால் இப்போ கொயத்து ஆப்போசிட் ரொம்ப சந்தோஷமாக வளம் போகிறீங்க இந்த மாதத்துலேருந்து உங்களை பொறுத்தவரையிலையும் வரையும் சீட்டாட்டை லாட்டி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு இடுப்ப இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் அமையும் ஒரு சிலர் நான் மாத்திரை சாப்பிட்றேன் இப்போ நாலு வருஷமாக குழந்தை இல்லை அஞ்சு வருஷமாக இல்லை இப்போ இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாதம் அஞ்சாமிடத்தை குரு பார்க்குறாரு குழந்த பாக்கியத்திற்கான ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் எல்லாத்த விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்கறது சூப்பருங்க கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் நண்பர்கள்கிட்ட பிரச்சனை கூட்டு தொழில் இடத்துல பிரச்சனை எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருந்தது ஆனால் இப்போது பார்த்தா எல்லாம் சுமூகமான ஒரு சூழல் முதல்ல கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு சுமூகமான சூழல் நண்பர்கள் ஓடி ஒளிஞ்ச நண்பர்கள் தேடி வருவார்கள் கூட்டு தொழில் பண்ண இடத்துல பிரச்சனைகள்லாம் இல்லாமல் ஸ்மூத்தாக ஒரு சைலண்ட்டாக போகுது நல்ல சம்பாத்தியம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் எட்டாம் இடத்துல சனி அவர் அஷ்டமத்து சனி அவருடைய வேலையை அவர் செய்வார் இருந்தாலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்திருள்வா சச்சரவின்ண்டி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் எல்லெண்ணெய் தீபம் இட்டு வாரங்கள் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து ஓரளவுக்கு பிரச்சனைகள் தலைக்கு வரது தலைப்பாக போவோம் போகும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ஒன்பதாம் இடத்துல ராக் இருக்கிற தந்தைக்கு இடர்பாடுகள் வரும் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் ஆனால் வெளியூர் பயணம் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா அப்படின்னா அனுகூலத்தை தரும் நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க இப்போ வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நீங்கள் பயணப்படலாம் நூறு சதவிகிதம் வெற்றி கண்டிப்பாக உண்டு ஆனால் இந்த கடகராசிக்கு முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராகுவின் பிடியில் இருப்பது சரியல்ல ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு ஆனால் ராகுவின் பிடியில் இருக்கிறது சிறப்பு அல்ல ஸோ வேலை விஷயங்கள் அதாவது காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த பிளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக்கலைஞர்கள் கலைஞர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆட்ரஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் விவசாயம் சார்ந்த பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது இன்னல்கள் இடர்பாடுகள் பிரச்சினைகள் வரும் மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கார் ரெண்டு கொடியன் சனி பார்வையில் இருக்கார் பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறது அப்போது இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப அதிக உழைப்பு தேவைப்படுகிறது மேடா வேலை பார்க்க முடியும் ஏற்கனவே ஒரு பக்கம் அஷ்டமூத்து சரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க இங்கே மேலாம்பினிக்கையாக போனோமா எட்டவர் வேலை பார்த்தோமா கழுத்து போட்டோமா முடி முடிஞ்சால் வந்துமா கை கழுவணுமா வந்தமான்லாம் இருக்க முடியாது எட்டவர் ட்யூட்டினா பத்து அவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும் மற்றபடி பார்க்கும் பொழுது சொந்த தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் எதுவாக இருந்தாலும் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது உழைத்து தான் ஆக வேண்டும் இல்லைன்னா உங்களுக்கு அவ பெயர் ஏற்பட்டுவிடும் வேலைக்காக புதிய மு முயற்சி அதாவது புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஆகும் இன்ட்ரிவியூ அட்டன் பண்ண இன்னும் பதிலே வரலைங்க அது நல்லதாங்க பண்ண இன்ட்ரிவியூ அப்படின்னு ஆனால் பதில் வராது ஏன்னா பத்தாம் இடத்தில் சனி பார்க்குது தொழில் தூங்கலாம்னு நினைப்போம் கேட்குற இடத்துல கடன் கிடைக்காது இல்லை கடன் கிடைச்சாலும் தொழில் தூங்குவதற்கான ஒரு முகாந்திரமே இருக்காது தள்ளி தள்ளி போகுது இன்னாலே தெரியலைங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடக்கும் மற்றபடி பதினோராம் இடத்தில் சுக்கரன் குரு சூரியன் இருக்கிறார்கள் அடுத்த பதினஞ்சு தேதிக்கு பிறகு மே பதினஞ்சிக்கு பிறகு பார்த்திங்கன்னா சுபீட்சமான காலம் நீங்கள் நினைக்கிறதையும் சாதிப்பீங்க நினைக்காததையும் சாதிப்பீங்க பல அற்புதங்கள் நிகழப்போகிறது நமக்காக நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் காத்துட்ருங்க கண்டிப்பாக நடக்கும் நிச்சயமாக நடக்கும் இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு நாள் சந்திராஷ்டம நாள் வருதுங்க ஆரம்பத்திலேயே ரெண்டு மூணு நாள் மே ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி அப்புறம் மாத கடைசியில் இருபத்தொம்பது முப்பது முப்பத்தி ஒன்று ஸோ ஆறு நாள் சந்திராசம நாள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி துர்கையை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பயப்படலாம் தேவையில்லை இந்த குறு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது பதினைஞ்சி தேதிக்கு பிறகு உங்கள் காட்டில் மழங்க